பதமாக தூளெல்லாம் வறுத்தாச்சு. அதுக்குரிய சேர்வை எல்லாம் பகுதி வந்து நல்லா சுத்தமாக இருந்தால் தான் அந்த இடத்துல இருந்து சமையல் பண்ணுறதுக்கும். ஆ நல்ல வாசனையாக இருக்குதா? இந்த ரஜினி அக்கா தந்ததான ட்ரெஸ்ஸுகளையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் யாருன்னு சொன்னால் என்னுடைய ஏஞ்சல் குட்டி தான். உண்மை தோற்றத்துலேயும் பார்க்க உண்மைக்குமே சரியான டிஃபரன்ஸாக இருந்துச்சு. ஏஞ்சிமாட கண்ணே நல்ல ஒரு பெரிய கண், டான்ஸுக்குரியதான நல்ல ஒரு கண்ணாக இருந்துச்சு.
சொல்லுங்க பாய் பாய் பாய்.
எப்படி ஐயோ பட்டுக்கிட்டு சொல்லுதோ. அப்படியே முதல் பால் விட்டு ஓஞ்சி பிரட்டு மாதிரி இந்த என்னுடைய கைப்பக்குவத்தில் தயாரித்த தூளை சிக்கன் கறி பாருங்க. கொத பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு இந்தியா சமையல் முறையில் எழும்பி ஆளாகவும் இல்லை. காணும் போங்க கண்ணு வைக்க போறீங்களா தம்பி குட்டி யோகேட்டா ஈரல் பொரியல். இன்றைக்கி வந்து காலையிலேயே சாப்பாடு தேடின கையோடு அப்படியே நான் பார்த்தீங்கன்னு சொன்னால் கேஸ் அடுப்பிலேயே மல்லி சத்தில் வறுக்க போகிறேன்னு சொன்னால் உண்மைக்குமே கடைத்தூள் கறிக்கு சற்றே ஆகுதில்லை. அப்போ காலையில் வந்து கடலை தாளிச்சிட்டு அதுக்கப்புறமா இப்போ முதல் வேலையாக தூள் அலுவல் தான் நடக்கும். மல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல சூடாயின நாடி இப்போ நான் வந்து அதுக்கே கருவேப்பிலையை போட்டு வறுக்கிறேன். சொன்னால் இப்போ அடுப்பை சிம்மில் விட்டுட்டு அப்படியே தூள் அலுவல் நடந்து கொண்டு இருக்குது. ஒன்றரை கிலோ மல்லி, ஒரு கிலோ சத்தை. உண்மைக்குமே சுவாஸ் தான் எனக்கு தூளொண்டை வறுத்து தரவர். அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் இரவு பகலாக வேலை நடந்து கொண்டே இருக்குது. அப்போ சுவாசையும் வந்து கேட்க இல்லாத சுச்சுவேஷன். இன்றைக்கி நான் முடிவே பண்ணிட்டேன், இன்றைக்கும் கடைத்தூள் போட்டு சமைக்கிறேன்னா நான் சமையலே இல்லையாண்டு. அப்போ அது நாடி ஓகே நம்மளோட கைப்பக்குவத்திலே நாங்கள் போடக்கூடிய நல்ல சேர்வையில் போட்டு தயாரித்தா நல்ல ஒரு டேஸ்ட் தான். இப்போ காலையிலேயே கடை கடாண்டு தூள் அளவு நடந்துட்டுது. பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ கருவேப்பிலை நிறம் மாறிட்டு பார்த்தீங்களா? அப்போ நல்லா வறுபட்டுட்டு செத்தல் இப்போ மெலிஞ்சிட்டுது. கிலோ அறுநூற்றி ஐம்பது ரூபா. இதை கொஞ்சம் எண்ணெய் விட்டு தான் இப்படி செத்தலை வறுக்க பார்த்தீங்களா?
ஓகே, நல்ல பலம் போல் கிடக்குது. நல்ல பதமாக அடுப்பை கூட்டவும் இல்லை குறைக்கவும் இல்லை, அதை இதிலே வச்சு சிம்மிலே வச்சு அப்பா பிறக்கடி இப்போ தான் விளங்குது என்னத்துக்கு உண்மைக்குமே எங்கள்ட கைப்பக்குவத்துலேருந்து நாங்கள் தூளை தயாரித்து கருக்கி பாவிச்சிட்டோம்னு சொன்னால் திரும்ப வந்து அது கடை தூளே பாவிக்காது. தான் வந்து என்ன சொல்கிறதா ஆக்கள் எல்லாம் அப்படி தான். தூள் முடிஞ்சால் சமையலே நிப்பாட்டிடுவோம். நம்ம இவ்வளோ பழகினா அப்படித்தான். நல்ல பதமாக இப்போ வருங்க, நல்ல மொறு மொரண்டு வந்துட்டுது. பதமாக இப்போ செத்தலும் வறுத்து எடுத்துட்டோம். உள்ளியை வந்து நான் வேறு ஒரு சட்டியில் தான் இப்போ நான் பொரிச்செடுக்க போகிறேன், சின்ன சட்டியில். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல பதமாக தூள் எல்லாம் வறுத்தாச்சு. நம்ம அதுக்குரிய சேர்வை எல்லாமே போட்டேன், போட்டு எல்லாமே வறுத்தாச்சு. இப்போ உள்ளிக்கையும் வந்து வால் மிளகு ஏலக்காய் எல்லாம் போட்டு வறுத்துருக்கிறேன். ஓகே, இப்போ வந்து மேல் திறந்தோடனே முதலாவது என்னுடைய தூள் விரிப்பாக தான் இருக்குது. எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இப்போ தூளுக்குரிய செத்தல் மல்லியெல்லாம் வறுத்தாச்சுது. அடுத்தது இப்போ நேரம் வந்து எட்டரை. இப்போ பாருங்க அடுத்தது என்ன செய்து வச்சுக்கிறோம் நீங்கள் அலங்கி பாருங்கோ. நல்ல கட்டத்தூள் எல்லாம் போட்டு கடலை நல்ல பெரிய கொண்ட கடலை தாளித்து இப்போ வந்து கடை கடண்டு பிளேண்டி ஊற்றியாச்சுது. இப்போ தான் வந்து நான் உணர்றேன் என்னென்னு சொன்னால், இந்த ரெஸ்டாரண்ட்ஸில் வேலை செய்கிறவங்க எதுக்கு அடிக்கடி பிளேண்டி குடிக்கிறேன்னு சொல்லிட்டு வேலைன்னு சொன்னால் டயர்டாக இருக்கும். பாருங்க, எனக்கும் இப்போ ரெண்டு மூணு நாளாக கொஞ்சம் அடிக்கடி பிளேண்டி குடிக்கிற வழக்கம் வந்து இந்த குட்டி கப்பில் இருக்கிறான பிளேண்டி வந்து எனக்கு தான் ஊற்றி இருக்கிறேன். என்ன எனக்கும் மற்றது வந்து ஒரு குட்டி தம்பி நிற்க அவருக்கு வேண்டு ஊற்றி இருக்கிறேன். அப்போ காலை சாப்பாடு இப்போ எட்டரையை கொடுக்குறேன். பிறகு வந்து பத்து மணிக்கு வந்து பிளேண்டி, ஒரு மணிக்கு சாப்பாடு, திரும்ப ரிட்டர்ன். அப்படியே கொஞ்ச நாளாக ஒரே மாதிரியே லைஃப் போயிட்டுருக்குது. ஓகே, இப்போ சாப்பாடு ரெடி ஆகிட்டு ஒர்க்கர்ஸ் நேம் கொடுப்போம். ஓகே.
அதில் வந்து அப்படியே செத்தல் மிளகாயும் நல்லா கல்லுப்பில் ஊற போட்டாச்சு. சொன்னால் அன்றைக்கி பேக்கர்ஸ்க்கு வந்து செத்தல் மிளகாய் பொரியல் பொரிச்சு கொடுக்குறாக்கா. பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாருமே ஆம்பளையில் தான் ரெண்டு வேலை செய்யணும். அப்போ வந்து நான் சமைச்சு கொடுக்கும்போது பார்த்தா எல்லாருமே நல்லா கேரசாரமாக சாப்பிட்றாக்களாக தெரியுது. அப்போ அதனாடி வந்து இன்றைக்கி செத்தல் மிளகாய் பொரியலும் பொரிச்சு கொடுப்போமேன்னுட்டு இப்போ வந்து நல்லா உப்பில் ஊற போட்டாச்சு. சொன்னால் நாளை காலையில் தோசை தான் சாப்பாடு. ஆகவே இப்போ என்ன செய்யணும்னு சொன்னால் உளுந்தை இப்போவே ஊற போடுறேன். பின்னேரம் தோசை மாரடி பண்ணுறது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏத்தலெல்லாம் கழுவி முடிச்சிட்டேன். அதுக்கப்புறமா வந்து இந்த கீனை கூட்டி அப்படியே வந்து மொப் பண்ணி போட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ அவி போய் தூளையும் திரித்து கொண்டு வந்துட்டேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் தூளும் திரித்து கொண்டு வந்துட்டேன். ரெண்டு தொள்ளாயிரமாம் தூள். இப்போ அதனாடி வந்து திரிகூலியே முந்நூறுரூவா நவி திரிகூலியே முந்நூறுரூவா வந்திருக்குது.
ஓ.
இப்போ நான் காட்டுறேன் பாருங்க கொண்டைக்கு நானே இந்த கைப்பக்கத்தில்
அது சொன்ன உடனே ஆற போட சொல்லி இந்த சூடாக இருக்காம ஆற போட சொன்னேன்.
ஆ சூடாக இருக்குது. அப்போ ஆற போட்டு தான் பாலிக்க போடுவோம் போல இருக்கு என்ன.
ஓ.
ஓகே, இப்போ வந்து நாங்கள் இதை கூட்டி முடிச்சிட்டோம். அடுத்த கட்டமாக இருக்கா மொப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் மொப் பண்ணி போட்டு இப்போ நாங்கள் தூளை வந்து ஆற போட போகிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ கிச்சன் பகுதி வந்து நல்லா சுத்தமாக இருந்தால் தான் அந்த இடத்துல இருந்து சமையல் பண்ணுறதுக்கும் நல்ல ஒரு சமாதானமான சமையலாக இருக்கும். இல்லைன்னு சொன்னால் அது சஞ்சலமாக தான் இருக்கும். நான் அப்படி தான் நான் வேலை செய்கிற இடங்கள்ல அப்படியே அது நல்லா சுத்தமாக இருந்தால் தான் இந்த மனசுக்கு அமைதி இருக்கும். செய்கிற செயல்களும் வந்து நல்ல பெர்ஃபெக்டாக செய்வேன். இல்லையாட்டா குழப்பமாக இருக்குது. பாருங்க, இப்போ கழுவின ஏற்ற வந்து உலர வைக்கையில் அதுக்குள்ளே பத்து மணி வந்துட்டுது. பார்த்தீங்கன்னு சொன்னால் பத்து மணி பிளேண்டிக்கு. ஆனாலும் வந்து இப்போ தூளை மில்காரனே சொல்லி விட்டேன். தம்பி போன உடனே தூளை வந்து ஆற போடுங்கன்னு சொல்லிட்டு ஆற போட்டுட்டு தான் அப்புறம் நாங்கள் வந்து என்ன சொல்கிற இப்போ எங்களுடைய ஈயத்துக்கு வச்சு பாவிக்கலாம். அப்போ ஃபஸ்ட்டு வந்து இப்போ தூளை ஆற போடணும். ஓகே, வேறுங்க இப்போ நாங்கள் மில்லுக்கு கொண்டு போனால் எப்போவுமே இந்த சிமெண்ட் பேக்கு தான் மாதிரி கொடுத்து விடுவேன். பார்த்தீங்களா? ஓகே, என்னுடைய பாப்பன் தூளை இப்போ எப்படி பாருங்க, இதில் காட்ட மாட்டேன், நான் கொண்டு போது தான் பார்ப்பேன். பார்ப்போம் வாங்க. இப்போ வந்து இந்த டாசரை வடிவாக உலர வச்சு எடுத்து வச்சிருக்கிறேன். பார்ப்போம் இந்த தூள் பார்த்தீங்களா? சூப்பர். பார்த்தீங்களா எப்படி கலராகவும் நல்லதாக வந்திருக்குன்னு சொல்லி பார்த்தீங்களா? ஆ நல்ல வாசனையாக இருக்குதா. ஏலக்காய் வால்மிளகு எல்லாமே போட்டு நான் உள்ளியும் வந்து பொரிச்சு போட்டது.
நல்ல கலராகவும் இருக்குது, வாசனையாகவும் இருக்குது. கிட்டத்தட்ட மூன்று கிலோ தூளண்டைக்கே வேறுங்க எனக்கு ரெண்டு மாதம் இப்போ ஒரே வேலையில் தொடர்ச்சியாக நடக்கிற நாடி சமையல் பகுதி கூட என்ன வந்து மதியமும் இரவு சாப்பாடும் கண்டிப்பாக கறியெல்லாம் வச்சு செய்யுது. அப்போ அதனாடி தூள் இந்த முறை கொஞ்சம் வெளியாக முடிஞ்சிடும். பார்த்தீங்களா, நீங்களே பார்த்துருப்பீங்க. காலையிலேயே கடகடான செத்தல் மல்லியெல்லாம் வறுத்து உடனடியாக நல்ல ஒரு ஃப்ரெஷ் தூள் தயாரிச்சிட்டேன். பார்த்தீங்களா எப்படி இப்போ மூன்று கிலோ தூள் இருக்குது. இதை வந்து இப்போ நல்லா உலர வச்சுட்டு அதுக்கப்புறமா நான் வாளியில் போட்டுன்னு சொன்னால் சரி. பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வேலையோட வேலையாக இப்போ அக்கா, அதாவது வந்து இந்த ரஜினி அக்கா தந்ததான ட்ரெஸ்ஸுகளையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னுடைய அறையில் அப்படியே கண் பார்வையிலேயே உடனே நான் கொழுவிட்டேன். ஏன்னா என்னுடைய அன்பான உறவுகள் எனக்கு தர்றதான அந்த ட்ரெஸ்ஸுகளை நானும் போட வேணும். என நாளாந்தம் என் கண் பார்வையில் வச்சா தான் இப்போ இவைகளை நான் போட்டுக்கொள்ள முடியுமெண்டு. இப்போ சுவாசம் வந்து இதில் ஆணி அரைஞ்சாலே பேசுவார் என்ன. அப்போ அதனாடி நான் என்ன சொன்னேன்னா கட்டாயமாக ஓகே இந்த கண் பார்வையில் வச்சிருந்தா தான் நான் டெய்லி போடலாம்ன்றதுக்காக இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் கடை கடாண்டு இந்த அலுவலை நடந்தது. இப்போ என்ன சொன்னால் ஏற்கனவே அங்கே பாருங்கள் பக்கத்தில் ஒன்று கொள்ளையும் பேசினவர் இருந்தாலும் ஒன்றும் செய்யலாது. இது ரில்லர் போட்டு தான் இன்றைக்கு நான் இதை வந்து கொழுவி இருக்கிறேன். இப்போ நேற்று எதுனா மக்கா எனக்கு தான ஏழு ட்ரெஸ்ஸுகள், அந்த ஏழு ட்ரெஸ்ஸும் அதோட சேர்த்து என்னுடைய ஒயிட் டிஷர்ட்ல வந்து இப்போ எல்லாத்தையுமே கொழுவி இருக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இதில் எது நான் ஒரு இன்றைக்கு அக்கா தந்தான ஒரு ப்ளவுஸை போட்டுக்கொண்டு இன்றைய நான் காணொலியை ஆரம்பிக்க போகிறேன். Welcome to jolly vlog. நான் உங்கள் சார் எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் எங்களோட வீட்டை தான் நிற்கிறேன். ஸோ இன்றைய காணொலியாக பார்த்தீங்கன்னு சொன்னால் காலையிலேருந்து இன்றைய வரைக்கும் அவ்வளவு என்னுடைய வேலையில் எல்லாத்தையும் கடை செய்தது. ஸோ அதையும் பார்த்துருப்பீங்க. அதே நேரம் வந்து இன்னும் மீதியான சம்பவங்களுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இன்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அக்டோபர் தேர்ட்டீன் யாரெல்லாம் பிறந்த நாளை எதிர்கொண்டிருக்கிறோ அவர்களுக்கு என்னுடைய இனிய பிறந்த தின நல்வாழ்த்துக்கள். எப்போவுமே சுகபல ஆரோக்கியத்தோட சமாதானமாக சந்தோஷமாக இருக்கும் என்று சொல்லிக்கொண்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் நேற்றைய தினம் வந்து அக்டோபர் டுவெல், அதாவது வந்து எங்களுக்கு வேண்டப்பட்டதான ஒரு ஆளோட பர்த்டே. இப்போ நான் நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் போட்டதான காணொலி சாட்டர்டே எடுத்த நாடி அந்த ஆண்டு விஷ் பண்ண இல்லாமல் போயிட்டுது. ஸோ இருந்தாலும் வந்து என்ன பர்த்டே விஷ் பண்ணுறதுக்கு எனக்கு வந்து நல்ல ஒரு மோட்டிவேட்டாக அந்த சுகந்தன் ராஜலிங்கம் என்று சொல்லிட்டு அவர் வந்து ஷேர்வ கையும் இன்றைக்கு பர்த்டே வீடியோ காணல, என் பர்த்டே விஷ் பண்ண மாட்டீங்களோ, ஸோ அந்த மாதிரி சொல்லிகிட்டே இருப்பார். அப்போ அதனாடி வந்து நான் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் மறந்தாலும் வந்து ஒரு என்ன சொல்கிறது அப்படியான ஒரு ஐடியிலேருந்து வேறு ஒரு கமெண்ட்ஸ் வந்து எனக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும். ஸோ நான் டெய்லி வந்து பர்த்டே விஷ் பண்ணணும்னு சொல்லிட்டு ஸோ அந்த வகையில் வந்து இன்றைய தினம் நான் பர்த்டே விஷ் பண்ண மட்டும் இல்லாமல் இன்றைக்கு வந்து ஒரு ஆள் ஸ்பெஷலாக வந்து நான் மட்டும் இல்லாமல் என்னுடைய jolly vlog சேனல் ரீதியாகவும் நாங்கள் வந்து ஒரு குட்டியை வாழ்த்த போகிறோம். ஸோ அந்த குட்டி யாருன்னு சொன்னால் எங்களுடைய ஏஞ்சல் குட்டி தான். உண்மைக்குமே நேற்றைய தினம் நீங்கள் கூட அனு பிளாக்ல பார்த்துருப்பீங்க. ஏஞ்சலோட ப்ரோக்ராமை வந்து அனு இத்தனை நாளாக பாடுபட்டு அதனுடைய பரிகாரமாக உண்மைக்குமே ஏஞ்சலோடு எத்தனை நாளாக நேரங்கள் செலவழித்து அலைச்சல் எல்லாமே எதனாலும் எதுவுமே வீண் போகலை. ஸோ அது ஒரு பக்கம் இருக்கிறதுக்கு எனக்கு வந்து ஒரு சரியான ஆச்சரியத்தை கொடுத்தது இது உண்மைக்குமே எங்கள்கிட்ட ஏஞ்சிமா தான் இப்படி செய்த. அதாவது நேற்று வந்து மேக்கப் எல்லாம் போட்டு குட்டிமா அவளுக்கு எடுத்துனோன்னே அவளோட தோற்றத்துலேயும் பார்க்க உண்மைக்குமே சரியான டிஃபரன்ஸாக இருந்துச்சு. ஏஞ்சிமாவோட கண்ணே நல்ல ஒரு பெரிய கண், டான்ஸுக்குரியதான நல்ல ஒரு கண்ணாக இருந்துச்சு. அவளோட தோட்டமே உண்மைக்குமே மாறி இருந்து. அதை விட எனக்கு ஒரு பெரியம்மாவை என்ன ஒரு ஆச்சரியத்தை கொடுத்தேன்னு சொன்னால், நாங்கெல்லாம் போயிட்டு கதை கேட்டாலே இப்போ வரைக்கும் ஒரு நேரம் ரெண்டு கதை சொல்ல மாட்டேன், ஆய்வு கண்டெல்லாம் நெளிஞ்சு வடிவாக கதைக்கவே மாட்டா. அப்படி கொத்த ஏஞ்சுமாவோ நேற்று பார்த்தீங்கன்னு சொன்னால் மேக்கப் கொடுத்து கொடுத்து பாட பாடின விதமாக இருக்கலாம் என்ன மாதிரி. உண்மைக்குமே லேட்டாக தான் அந்த வீடியோ ரிலீஸ் பண்ணவ. இருந்தாலும் வந்து நான் பாருங்க கண்ணை நித்திர முழிச்சு எல்லாமே பக்காவாக பார்த்தேன்னா அப்போ பாடினதாக இருக்கலாம், காவடி ஆட்டம், மற்ற அந்த டான்ஸுகள் எல்லாமே வந்து உண்மைக்குமே சூப்பராக இருந்துச்சு. இது பாருங்க பவாட சுபாவம் என்னன்னு சொன்னேன். இப்போ நாளாந்தம் வந்து இப்போ எங்களோட வந்து நிறைய கதைச்சு பேசி சிரித்து தன்னுடைய ஆக்டிவிட்டீஸை வந்து அவள் வெளிப்படுத்தாட்டாலும் ஆனால் ஏற்ற வேளையில் அதை எப்படி செய்யறக்கான உண்மைக்குமே அது எஞ்சுமான அந்த சுபாவம் பிடிச்சிருக்கு. அப்போ நான் வந்து நேராக இன்னும் ஆல்டையாக போகையில் க கண்டிப்பாக வந்து குட்டிமா வாழ்த்தோணுமென்று சொல்லிட்டு, ஏன்னா சின்ன ஆக்களுக்கு வந்து அவங்கள ஒரு சின்ன விஷயமா செய்துட்டாலும் வந்து அவங்களுக்கு நல்லா இருக்குது அப்படின்லாம் சொல்லி வாழ்த்தைக்குள்ள பெரிய ஒரு சந்தோஷம். அவ வந்து அவங்களோட உள்ளத்துல பெரிய ஒரு பட்டாம்பூச்சி பிறந்த மாதிரி இருக்கும். அப்போ அவங்க வந்து அடுத்த அடுத்த ஸ்டெப்புக்கு வந்து நல்ல ஒரு உற்சாகத்தோட செயல்படுத்தக்கூடிய மாதிரி இருக்குமே. அப்படியெல்லாம் பார்க்கக்குள்ள உண்மைக்குமே எங்களுடைய ஏஞ்சிமா குட்டிக்கு வந்து நான் ஒரு பெரியம்மா வந்து என்னை மனசார வாழ்த்து சொல்லி மனதார சந்தோஷப்பட்டதும் இல்லாமல் உண்மைக்குமே ஏஞ்சி குட்டி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மென்மேலும் நல்லா வளரணும், நல்ல டான்ஸ் திறமை, ஆளும் நல்ல உயரம் தான். அந்த எல்லா பிள்ளைகளுக்குமே வந்து பிள்ளைகளுக்குமே ஏஞ்சிமா வந்து நல்லா ஹைட்டாக இருந்து. ஸோ அதனாடி வந்து டான்ஸுக்கு பார்க்க நல்லா இருந்துச்சு. ஓகே, ஏஞ்சல் குட்டிக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். jolly vlog சேனல் ரீதியாக உங்களுடைய ஏஞ்சிமா குட்டிக்கு நல்ல ஒரு வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவித்து கொண்டு, ஏஞ்சிமா வந்து டான்ஸ் துறையில் மென்மேலும் அதான்னு சொல்லியிருக்கு. அதாவது வந்து இனிமேல் காலத்தில் வந்து ஏஞ்சிமா ஸ்பெஷலாக டான்ஸுக்கெல்லாம் கிளாஸ்கள் போகணும்னு சொல்லிட்டு அப்போ அதனாடி ஓகே பிடிச்சிருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னோட குட்டிமாக்கு நான் மனசார வாழ்த்துறேன். அவளோட திறமையை வந்து நேற்று இது நான் பார்த்ததுலேருந்து எனக்கு அவ்வளோ ஆச்சரியமாக இருந்துச்சு. அப்படி நான் சுவாசக்கும் காட்டினேன் பாருங்க, ஒரு பெரியம்மாவாக இருந்தாலும் ஒரு எங்கண்ட வீட்டை வந்து ஒரு அரை மணித்தியாலும் எங்களோட நேரம் செலவழிச்சு நிற்காதவ பார்த்தீங்களா எப்படி நல்ல தொனியா பாடுறா, டான்ஸ் எல்லாம் ஆடுறா. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒவ்வொன்றையும் வந்து இந்த மனதில் ஒரு விருப்பத்தோடு அதை செய்யுது. என்ன இப்போ சின்ன பிள்ளைலன்னு சொன்னால் கூடுதலாக என்னென்னா அவங்களோட சுபாவம் மாதிரி ஒரு ஒரு போக்கா, அதாவது டான்ஸ் எவ்வளோ தூரம் கற்றுக்கணும், ஆனாலும் வந்து ஒரு போக்கா அப்படியா நின்று செய்யுங்க. இவா வந்து நல்ல ஒரு அபிநயத்தோட ஒவ்வொன்றுக்கும் நல்ல தலையாட்டுறதா இருக்கலாம், எல்லாமே அப்படி பக்காவாக செய்கிறா. நான் ஒவ்வொன்றையும் வந்து வடிவாக ரசித்து பார்த்துருந்தேன். உண்மைக்குமே பிடிச்சிருக்குது எங்கள் ஏஞ்சிமா குட்டின திறமை. அது மட்டும் இல்லாமல் ஏஞ்சல் குட்டின்னு இல்லாமல் ஜெரோமி ஸ்பெஷலி வந்து ஜெரோமின்னு சொல்லணும். ரெண்டு பேரும் ஒரே தோழிகள் தானே. ஜெரோமி வந்து உண்மைக்குமே நல்லா செய்திருந்தாங்க. ரெண்டு பேரும் வந்து சாப்பாட்டில் சரியான வீக். ஆனாலும் வந்து பிள்ளைகளுக்கு ஒரு அந்த டைம் ஒரு நல்ல ஒரு சக்தியாக எடுத்ததை வந்து முடிச்சே ஆகணும்னு சொன்னதுக்கு அமைய நல்லா நீட்டாக எல்லாமே செஞ்சுருக்கிறாங்க. அப்போ ஜெரோமிக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து கொண்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் தைப்பிறக்க அவங்க ஊராம் ஆண்டு என போக போகிறாங்க. ஸோ அப்போ குட்டிகள் வந்து மென்மேலும் நல்லா படிக்கணும் வளரணும்னு சொல்லிக்கொண்டு இந்த தினமும் இந்த வீடியோ பார்க்குற நல்லுள்ளங்கள் மறுபடியும் எங்கள் ஏஞ்சல் குட்டிக்கு ஒரு வாழ்த்துக்களை தெரிவித்துக்கொண்டு, ஒருவேளை அந்த வீடியோ ஏஞ்சல் டான்ஸ் ப்ரோக்ராமை பார்க்காதவர்களாக இருந்தால் அனு பிளாக்கில் போயிட்டு பாருங்கள். அதுலேருந்து எங்கள் ஏஞ்சல் குட்டியோட திறமையில நீங்களும் பார்த்துக்கொள்ளாமன்னு சொல்லிக்கொண்டு இந்த நம்ம என்னுடைய காணொலிக்குள்ளே போகலாம். வாங்க, ஹாய் சொல்லுங்க. நான் தான் உங்கள் தம்பி குட்டி. இன்றைக்கு எங்கே நிற்கிறேன் பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் நான் பெரியம்மா கிட்ட நிற்கிறேன். ஹாய் சொல்லுங்க. பட்டுக்குட்டி ஹாய் சொல்லுங்க.
ஹாய் இல்லை பாய் பாய் சொல்லுங்க. பாய் பாய் பாய்.
எப்படி ஐயோ பட்டுக்குட்டி சொல்லுதோ. ம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ என்ன ஃபேமிலின்னு சொன்னால் நான் இப்போ இன்றைக்கு தம்பி குட்டியோ சந்திக்கணும். என்னுடைய சமையலுக்கு போகும் முன்னே ஒரு எனர்ஜி என்ன மாதிரி ஒரு சில வேலையெல்லாம் முடிச்சு, ஒரு சில வேலையெல்லாம் நீங்களே பார்த்துருப்பீங்க அவ்வளோ வேலைன்னு சொல்லிட்டு எல்லாம் முடிச்சிட்டு அடுத்த கட்டம் அம்மா அவ்வா தாங்க அவ்வா. அடுத்த கட்டமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னுடைய சமையல் பகுதிக்கு போவோமாண்டு இருக்க கேட்டுக்க வந்து கோன் அடிக்கிறேன். பார்த்தா தம்பி குட்டி என்ன நான் சொன்னேன் வேலையை முடிச்சு கொண்டு அடுத்த கட்டமாக சமையல் வேலையை போகிறேன், எப்படி இப்போ இவர் வரலாம் என்று சொல்ல ஃபோன் பண்ணி கூப்பிடுது. அதாவது காலையில் தான் நான் பார்த்தீங்கன்னு சொன்னால் கடையில் உருண்டேன்னா ஆளுக்கு சரி இன்றைய டைம் இல்லை ஆளை சந்திக்கலான்னு போட்டு அப்படியே கொடுத்து விட்டேன். நான் உருண்டையும் சாப்பிட்டு இப்போ எதுக்கு வந்த நீங்கள்? சரி வீடு தேடி வந்த பிள்ளையே நாங்கள் வர வேண்டாம்னு சொல்லக்கூடாதானே. அப்போ இப்போ சுவாஸ் வந்து சந்தைக்கு மீன் வேண்ட போவார். அப்போ அப்போ காலை தொப்பியை போட்டு கொடுத்து விடுவாங்கல்ல. இப்போ துடிக்கிறார் என்னண்டாக்கா கராச்சியில் ஒரே சத்தமாக கிடக்கு என்னென்னு பார்க்குறாங்கன்னு. சரி இப்போ செருப்பை போட்டு ஆளை கொடுத்து விடுவோம், போய் பார்க்கட்டும். போவோம் நாங்கள் கராச்சியில் என்ன புதுமை நடக்குதுன்னு போய் பார்ப்போம். வாங்க வாங்க. பாப்பா தேர் தண்ணி குடிச்சிட்டு வேற பிள்ளை போங்கோ. அந்த பிள்ளைக்கு இப்போ சொக்கோ தான் கொடுத்து விட்றேன் பாருங்கோ. சமையல் நேரம் ஒன்றும் செய்யலாம். என்னண்ணே தேத்தாதான் தம்பி குட்டிக்கும். இந்த பாருங்க இப்போ பர்கர்ஸுக்கும் வந்து பிளேண்டியும் போட்டு அப்புறம் வந்து ஜாம் மனசும் காலையில் கடையில் தான் கொடுத்தது. சரி அப்போ இப்போ வந்து ஜாம் மனசும் எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ இதை வந்து உன்னை பாப்பா சாப்பிட்டு தான் பிள்ளைய தொப்பியும் போட்டு கொண்டு போய் கொண்டு போய் விடுவார். அவருக்கு இப்போ பிளேண்டி தான் தரட்டுமா பார்த்தீங்களா? ஓ வந்த பிள்ளைய கேட்டோட அனுப்பி விடே இல்லாது. அனுண்ட சாமர்த்திய புத்தி பார்த்தீங்களா? போன் எடுக்காம நைஸாக கொடுத்து விட்டுட்டா. இன்றைக்கு நான் அவ்வளோ வேலை செய்கிறேன். உங்களோட அம்மாவுக்கு தூளும் தாரேன், கொண்டு போய் தூளையும் கொடுத்து. சரி பிள்ளைக்கு பிளேண்டியோ. சரி சரி குட்டி கிளாஸுக்கு தரட்டே இதுக்குள்ளே விட்டு பிள்ளைக்கு நல்லா தூள் பார்த்தீங்கன்னு சொன்னால் உலர்ந்துட்டுது. இந்த மாதிரி சுபாஷின பர்த்டேக்கு அனுவிட்ட தான் வேண்டி சமைச்சது. இப்போ அனுட்டு அனுவுக்கே முதலாவது உறவுக்கு பகை கடன். சூப்பர்.
இன்றைக்கி வெண்டிக்காய் ஸ்பெஷல் கட்டத்தூள் போட்டு பிரட்டி அப்படியே முதல் பால் விட்டு ஊஞ்சி பிரட்டல் மாதிரி இன்றைக்கு வைக்க போகிறோம். அதான் இன்றைக்கு இந்த வெண்டிக்காய் ஸ்பெஷல். பால்லே அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கட்டத்தூள் போட்டு முதல் பால் எல்லாம் போட்டு செய்ததான அந்த வெண்டிக்காய் பிரட்டலுக்கு இப்போ உள்ளி, கருவேப்பிலை, பச்சை மிளகாய், வெங்காயம் எல்லாம் போட்டு நல்ல பொன்னிறமாக பொரிச்சிட்டு அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ அதுக்கு போட்டு பிரட்டுறதான். அதாவது வந்து இன்றைக்கு வெண்டிக்காயை வந்து இப்படி தான் சமைக்கணுமெண்டு ஒருக்கா சமைச்சு சாப்பிட்டு பார்ப்போம் இதோட டேஸ்ட்டு. சரி, இப்போ பொரியல் ரெடி ஆயிட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே இது வந்து வெள்ளை சோறுக்கு இன்னும் நல்ல சூப்பராக இருக்கும். பார்த்தீங்கன்னு சொன்னால் இதையே தனியாக சாப்பிடலாம். இந்த இந்த ஒரு பிரட்டலோடையே இந்த சோறு சாப்பிடலாம். வெள்ளை சோறுண்டா இந்த நான் குத்தரிசி தான் போட்டிருக்கேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல ஒரு சூப்பரான ஒரு பிரட்டல். இது முழுசு முழுசாக அப்பளம் பொரித்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு இந்தியா சமையல் முறையில் சாப்பிட போகிறேன். எனக்கு உண்மைக்குமே மரக்கறி மச்சத்துக்கு எல்லாமே அப்பள பொரியல் பிடிக்கும். உப்பு போட்டு அவிச்ச செத்தல் பொரியல் இதால் ஒலிம்பி ஆளாகவும் இல்லை, அப்படியே ஜோக்கே சாப்பிடுது என்ன போ. ம் அந்த சொன்ன நித்திரால் எழும்பினோட நான் வசந்துக்கு ஃபோன் பண்ண சொல்லி அப்படியே வசந்துக்கு ஃபோன் பண்ண அவர் பார்த்தீங்கன்னு சொன்னால் நெல்லி அடியில் நிற்கிறாங்க அலுவலா. அதனால் மழையில தம்பி குட்டி என்ன இப்போ என்ன செய்ய போகிறாருன்னா குத்தரிசி சோறும் கொண்டு உள்ள பாப்பாவோட போக போகிறாரு. என்ன ம் சாப்பிடுங்க.
பார்த்தீங்களா, எங்கேயாச்சும் ஒரு வயசு குழந்தை அழுத உடனே இப்படி மேக் மேக் மேக்கன்னு கத்து அம்மா அம்மான்னு. தம்பி குட்டி அப்படி இல்லை எனக்கு அச்சா புள்ள. ம் அதான் அது பட்டு குட்டின்றது பார்த்தீங்களோ. காணும் போங்க, கண்ணு வைக்க போறீங்களோ தம்பி குட்டி யோகே சாப்பிட்றது காணும் காணும். ஏஞ்சல் குட்டிக்கு சிக்கன் பொரிக்கிறேன் பார்த்தீங்களோ. தம்பி குட்டி ஏஞ்சல் ஞாம் ஞாம் பொரிக்கிறோம். ம் போ. என்னுடைய கைப்பக்குவத்தில் தயாரித்த தூளை சிக்கன் கறி பாருங்க, கொத கொதன்னு கொதிக்குது, வாசனையே அப்படி இருக்குது. உண்மைக்குமே இன்றைக்கு நான் ஒரு புடி பாருங்க, எண்ணெயெல்லாம் பட்டந்து போய் வருது. அப்படியே சூப்பராக வந்துருக்கு இன்றைக்கா. அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த நம்மளுடைய சூப்பரான சமையல் முடிஞ்சது. தம்பி குடியனும் பார்த்தீங்கன்னு சொன்னால் போயிட்டார். அதாவது அவருக்கு புதரிசி சோறும் எடுத்துக்கொண்டு அப்படியே ஏஞ்சி மலை ரச்சி பொரியலையும் எடுத்துக்கொண்டு வசந்த் வந்தவுடனே போயிட்டேன். அப்போ கூட ரெண்டு வசந்த கண்டு பாய் காட்டுறேன், என் தம்பி குட்டி போயிட்டு வானே, எனக்கு மீதியான வேலை இருக்குன்னு சொல்லிட்டு. என்ன வேலை? ஃபஸ்ட்டு நான் சாப்பிட வேணும் மக்களே. இந்த காலையிலேருந்து நான் சரியான பிஸி. என்ன இப்போ வந்து தாளிச்ச கடலை அது வந்து உண்மைக்குமே தானிய வகை சாப்பாடு நாங்கள் என்ன சாப்பிட்டாலும் உடனடியாக பசி எடுக்கும். என்ன அது மட்டும் இல்லாமல் அதையும் சாப்பிட்டு நாம் அது இன்றைக்கு எவ்வளோ வேலை. அதனால இப்போ ஃபஸ்ட்டு நான் தான் முதலாவதாக சாப்பிட போகிறேன். அப்போ இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்பளம் மிளகாயெல்லாம் ஸ்பெஷலாக பொரிச்சிருக்கிறேன். அதில் வந்து வெண்டைக்காய் வந்து இன்றைக்கு ஸ்பெஷலாக வச்சுருக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் வந்து நான் என்னத்துலேருந்து சாப்பிட போகணுன்னு சொல்லிட்டு பார்ப்பேன். ஸோ அதுக்கு முன்னாடி என்னுடைய கைப்பக்குவத்தில் தயாரித்த தூளில் இன்றைக்கு வச்சு சிக்கன் குழம்பு ஒரு கம கம வாசனையாக இருக்குது. ஃபஸ்ட்டு வாங்க என்ன சமைச்சிருக்குன்னு பார்ப்போம். தரிசி சோறு சமைச்சிருக்கிறேன். அப்படியே எங்களை பாருங்கள், சிக்கன் குழம்பு ஸ்பெஷலி கட்டத்தூள் போட்டு வெண்டிக்காய் பிரட்டல். ஓகே, அடுத்ததாக வந்து பருப்பு பால்கறி, அடுத்தது வந்து தக்காளி பழ சம்பல், அப்படியே அப்பளம் பொரிச்சு வச்சிருக்கிறேன். அடுத்ததாக செத்தல் மிளகாய் பொரியலும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் ஒரு ஈரல் பொரியலும் இருக்குது எனக்கு தான். ஓகே ஓகே அப்போ இந்த என்ன பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னுடைய சூப்பரான சமையலை பார்த்தீங்களா, மச்ச வகை மரக்கறி, அப்புறம் வந்து பொரியல் அண்ட் எல்லாமே அட்டகாசமாக சமைச்சிட்டேன் மக்களே. இப்போ வந்து ஃபஸ்ட்டு நான் தான் ஒரு புடி பிடிக்கும். ஓகே, வாழை இலையில இன்றைக்கி நான் வந்து சாப்பாடு போட்டிருக்கிறேன். இன்றைக்கு ஒரு பொடி பிடிக்க போகிறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் வாழை இலையில சாப்பாடு எல்லாம் போட்ட பிறகு சுவாசம் சொல்கிறேன், ஷேர் உங்களுக்கும் சாப்பாடு கொடுங்க. நான் இன்னும் இல்லை, முதலாவது நான் சாப்பிட்டு தான் தருவேன். எனக்கு சரியான பசி.
ஆ பார்த்தீங்களா, உண்மைக்குமே தூள் இன்றைக்கு என்ன சொல்கிறேன், இந்த கைப்பக்குவத்தை தயாரித்த தூள் அப்படி இருக்குது கறிக்கு. ம் ஒர்க்கர்ஸ் விருப்பத்துக்கு அமைய இன்றைய சோறை வந்து நான் எளியாகவே சமைச்ச நாடி உண்மைக்குமே சாப்பிடக்க என்ன சொல்லுங்க, நல்லா இருக்குது சாப்பிடக்க. இப்போ சோறுன்னு சொல்லல கறியும் சொல்லல அப்படின்ற மாதிரி நல்லா சோறு அளவான பதத்தில் இருக்குது. கறி சூடாக இருக்கிற நல்லா இருக்குது. இப்போ வந்து என்னுடைய வெண்டைக்காய் கட்டத்தூள் போட்டு போயிட்டேன் வெண்டைக்காய். ஓகே, அதை குழச்சி சாப்பிடும். ம் ஆ வேறு லெவல் சாப்பாடுமே கொண்டே ஒரு பிடிக்கும். அவர் களி அதுங்க வெண்டைக்காய் போட்டு சூப்பராக இருக்கும். அப்பா இது வந்து வெள்ளை புட்டுக்கு அப்புறம் வெள்ளை சோறுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். இதோடய தனியாக சாப்பிடலாம். அதுங்களா வாழை இலையில சாப்பாடு போட்டு அப்படியே அப்பளமும் கடித்து அப்படியே தலை வணங்கி சாப்பிட்றதும் ஆ ம் ஈரல் பொரியல் நல்லா இருக்கும். அதாவது வந்து நான் ஏன் இந்த இந்த வாழை இலையில சாப்பிட்றத தேர்ந்தெடுத்தேன்னு சொன்னால், அப்பளம் எல்லாம் வந்து இன்றைக்கி நான் மற்ற சமையலுக்கு சமைச்சோன்னே அப்படியே வாழை இலையில சாப்பிட்ற மாதிரியே பிடிச்சிருக்கு. ஓகே, எனக்கு வந்து சமையலும் பிடிக்கும், சாப்பிட்றதும் பிடிக்கும். ஆ உண்மைக்குமே கட்டத்தூள் போட்டு பிரட்டின வெண்டிக்காய் நல்ல டேஸ்ட். அதோடையே சோறு சாப்பிடலாம். ம் நான் மட்டுமில்லை, ஒர்க்கர்ஸும் வந்து ஒரு பொடி குடிக்கத்தான் போயிடுமா. சாப்பாடு வந்து அவ்வளோ டேஸ்டியாக இருக்கு.
பாருங்க, ஆள் உண்டு வந்து பார்த்துட்டு போகிறேன். பாவம் பாவம், அதில் பஸ்ஸோடு இருக்க நான் மட்டும் அப்புறம் ஓகே. இப்போ நான் வந்து இப்போ போட்டது என்னன்னு வடிவாக சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து அதுக்கு சாப்பாடு கொடுக்கணும். உண்மைக்குமே சாப்பாடும் சூப்பராக இருக்குது. இந்த ஆசையும் நிறைவேறிச்சு. ஓகே, வாழையில போட்டு அப்பளமெல்லாம் கடிச்சு கடிச்சு சாப்பிடணும்னு சொல்லி. ம் பார்த்தீங்கன்னு சொன்னால் சுபாஷ்க்கு ஒர்க்கர்ஸுக்கு எல்லாருக்கும் சாப்பாடு போட்டாச்சு. சாப்பாடு கொஞ்சம் சூடாகவே இருக்கு. முன்னாடி சாப்பாட்டுக்கு மேலே வந்து அப்பளத்தை போட்டு டக்கு நல்லா வாளிச்சிடும். அப்படி கொண்டு கொடுப்போம் சாப்பிட்டுட்டும். இப்போ வந்து என்னுடைய காணொலியின் இறுதி கட்டத்துக்கு வந்துட்டேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் காலையிலே இன்றைக்கு கடை கடண்டு எல்லா வேலையும் செய்துட்டு அப்புறமா வந்து தோலும் பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய ஒரு வேலையாக இருந்துச்சு. அதையும் வந்து திரித்து அதுலேயே வந்து கறியும் வச்சாச்சுது. அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஓகே, இப்போ எல்லாருக்கும் வந்து சாப்பாடு போட்டாச்சுது. இனிமேல் எல்லோரும் வந்து சாப்பிட்டதுக்கு அப்புறம் பாருங்கள், பாருங்க சாப்பிடும்போது எனக்கு ஒரு வித்தியாசத்தை சொல்லுவாங்க. சுவாச ஃபஸ்ட்டு சொல்லும் சார் கறி இப்படி இருக்கான்னு சொல்லிட்டு. காரணம் தோல் திரிச்சது பார்த்தீங்களா, கேஸ் அடுப்பில் டாசரில் வச்சு மண மணண்டு திரிச்சிட்டேன். இன்றைக்கு எப்படியாச்சும் திரிச்சே ஆகணுமெண்டு முடிவெடுத்து நான் அதை வந்து நான் செயல்படுத்தினேன். உண்மைக்குமே அப்படி தான் இருக்க வேணும். ஓகே, இந்த வீடியோ பற்றி கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்க. அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் சார். பாய்.